வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் astrologer doctor Satish. Future astrology TV மூலமாக இந்த Thai மாத பலன்களை 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுச பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, Thai மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கு. அது சனியினுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கு. அப்போ என்ன, நீங்க போய் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அப்போ எதிர்ப்பு பகைக்கு போகக்கூடாது, கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது, கடன் சார்ந்த விஷயத்தில் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும், எதிர்ப்புக்கு போகக்கூடாது. அப்போது இந்த Thai மாதம் பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் 6ஆம் இடத்திலும், சனி பகவான் 8ஆம் இடத்திலும், இந்த ராகு கேதுக்கள், ராகு வந்து 7ஆம் இடத்திலும், கேது உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு. அப்போது மேக்சிமம் 6 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு பெரிய ஃபேவரபிள் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் என்ன நடந்துட்டு இருக்கோ அதை அப்படியே கொண்டு போவது சிறப்பு. ஒரே ஒரு விஷயம், குரு மட்டும் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளாசினால, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அருளாசினால நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல சொல்லுவேன். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் என்னதான் நல்லது சொன்னாலும் எதையாவது ஒரு குறை சொல்லக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிறோம். அப்போது இந்த Thai மாதத்தினுடைய முதல் பகுதி கொஞ்சம் ஒரு போராட்டத்தன்மையாக இருக்கும், ஒரு திருப்பம் நிறைந்ததாகவே இருக்கும். அப்போ என்ன, காசு பணமெல்லாம் வருமா சார்? வரும் சார், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. கேது லக்னத்தில் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால ஞானோதயம், உங்கள் உள் மனது என்ன சொல்கிறதோ அதை கேட்டு நடந்து விட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறது சில அறிவார்ந்த ஞானத்தை உங்களுக்கு புலப்படுத்தும். ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கேது அங்கே ராசியில இருக்கிறதுனாலையும் சனி 8ல் இருக்கார். அதாவது உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிம்மராசி என்பர்கள் அஷ்டம சனி இருந்தாலே ஏதாவது ஒன்று சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருக்கும். அப்போ என்ன நடக்க போகுது? சிம்மத்துக்கு கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது நிச்சயமாக இல்லை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். எந்த விஷயத்தில் சார் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, குடும்ப விஷயத்தில், கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அந்யோன்யத்துடன் செயல்படணும். ஈகோ டோட்டலாக அவாய்ட் பண்ணணும் இந்த காலகட்டத்தில். அதே சமயத்தில் சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு அவமானம் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா 8 சனி 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நேர ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ஒரு அவமானம் தரக்கூடிய, நீங்கள் நல்லதே சொன்னாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால நெகட்டிவ் விஷயத்துக்கு சிம்மராசி என்பவர்கள் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சார் பாசிட்டிவ் இல்லையா? நிச்சயமா உண்டு. 8க்குரியவன் 11ல உட்கார்ந்துருக்கான். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். வேலை இல்லாத சிம்மராசி என்பவர்களுக்கு வேலையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா 4 கிரகங்கள் அங்கேயே உட்கார்ந்துருக்கு. அப்போ வேலை முக்கியம். வேலையில் அழுத்தம் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும். என்ன இருந்தாலும் அந்த வேலைங்கிறது ஒரு ஆதாரமாக, என்ன சொல்கிறது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் என்ன சொல்கிறது, ஒரு 2 மணி நேரம் செய்ய வேண்டியது 3 மணி நேரம் வேலை செய்வீங்க. அதற்குண்டான பலன்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத சிம்மராசினருக்கு சொல்லலாம். இந்த ஜாமீன் கையெழுத்து கண்டிப்பாக அறவே போடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. 6க்குரியவன் 8ல் இருக்கிறனால கடனை வளர்த்து விட்டுரும். கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நெகட்டிவ் விஷயத்துக்கு போயிடக்கூடாது. கன்ஃபார்மாக போகக்கூடாது. போனீங்கன்னா விடை இல்லை, அவ்வளோதான். இனி போனீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு விடை கிடைக்காது. அதுக்குள்ளேயே போக வேண்டியிருக்கும். அதையே நினச்சிட்டு வருத்தப்பட வேண்டிய இந்த மாதிரியான தன்மை இருக்கும். சொல்யூஷன் கிடைக்காது. அதுக்காகத்தான் நான் இந்த இடத்துல ஆழமாக உங்களுக்கு பதிவிடுகிறேன். நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போயிடாதீங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்கள் ராசி மேலே கேது இருக்கிறதுனாலையும், சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனாலையும், 8ஆம் இடத்தில் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால நிச்சயமாக சிம்மராசி என்பர்கள் எதையாவது நினைத்து கொண்டு இது சரியில்லை அது சரியில்லை என்று சொல்லி புலம்பக்கூடிய தன்மையை கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோதான். அப்போ ரொட்டீனாக செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம், அதுக்கு எந்த தடை இல்லை.
இந்த Thai மாதத்தினுடைய பிற்பகுதி நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். Thai மாதத்தினுடைய பிற்பகுதியில் செவ்வாய் டிரான்சிஸ்ட் நடக்க போகுது. என்ன, Thai மாதம் 20ஆம் தேதி, அதாவது 3/2/2026 செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல போய் உங்கள் ராசியை பார்க்குறார். அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன், சுகத்தை தரக்கூடியவன். உங்கள் ராசியை பார்க்கிறார். ஸோ அப்போ வந்து சில சுகத்தையும் ஒரு சில பாக்கியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய அம்சம் சிறப்பு பெறுகிறது. அதே போல் சுக்கிரனுடைய டிரான்சிஸ்டும் இருக்குது. அந்த சுக்கிரனுங்கிறது எப்போ டிரான்சிஸ்ட் ஆகிறார்? 23 Thai மாதம் 23 6/2/2026 நேராக உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ தொழில் சேஞ்சு, உத்தியோக சேஞ்ச் இதெல்லாம் கிடைக்கும், மாற்றங்கள் கிடைக்கும், திடீர் மாற்றம், திடீர் ப்ரொமோஷன், இந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு சில சிம்மத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னா, வேலையை கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு சிம்மராசி என்பவர்கள் விட்டுவிடக்கூடாது. அப்படியும் மாறணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைச்சிட்டு தான் மாறணும். இந்த ரோலை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா போதும். வேலையில் திருப்தி என்பது கண்டிப்பாக இருக்காது. சிம்மத்துக்கு ஏதாவது ஒரு குறை சொல்லி கொண்டே இருப்பார்கள், ஏதாவது ஒரு குறை நடந்து கொண்டே இருக்கும். அதுக்காக போட்டு மனசை போட்டு குழப்பிட்டிருக்க வேண்டாம். 7ஆம் இடத்தில் ராகு இருக்கார், ஒரு சர்ப்ப கிரகம் உட்கார்ந்துருக்கு. திருமணஸ்தானத்தில் ஒரு ராகு உட்கார்ந்துருக்கு. அப்போ மனைவி சார்ந்த விஷயம், மனைவியினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயம், மனைவியினுடைய குடும்பம், மனைவின்னா கணவன், கணவன்னா மனைவி சார்ந்த அந்த குடும்ப விஷயத்திலும் கொஞ்சம் கரெக்டாக நடந்து கொள்வது நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, மனைவி அல்லது கணவன், குடும்பம் அப்படின்னா 8ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 8ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கார், அவர் 6ஆம் அதிபதியாக இருக்கார், நேர 2ஆம் இடத்துல பார்க்குது. அப்போது ஏதாவது ஒன்று உங்களுடைய எதிர்பாலினத்தவர், அதாவது கணவன்னா மனைவி விஷயம், மனைவின்னா கணவன், குடும்பத்தில் கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது என்பதை இந்த சிம்மராசி என்பவர்கள் புரிந்து கொண்டாலே போதும். குரு பகவான் நேர 5ஆம் இடத்தை பார்க்கிறார். குழந்தைகள், குழந்தைகள் நலன்கள், குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்காக நீங்கள் படிக்கக்கூடிய உதவிகள், அதாவது குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அல்லது வேறு இது பண்ணி, அப்போ குழந்தைகளுடைய நலனுக்காக ஒரு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயங்கள், அந்த குழந்தைகள் என்ன படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ அந்த படிப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளை இந்த மாதம் காண்பிக்கிறது. என்ன கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரோடு இருப்பாங்க. ஏன்னா 6ல் 4 கிரகங்கள் இருக்குது. ராகு கேது லக்னம் 7ஆம் இடத்துல இருக்குது, சனி 8ல் போகுது, குரு மட்டும் ஃபேவராக இருக்கார். அப்போ இந்த மாதம் கொஞ்சம் ஒரு ஒரு அலைச்சல் திருச்சலோட, சின்ன சின்ன தடைகளோட, மனதில் சில இறுக்கங்களோட, ஒரு அலைச்சல் திருச்சலோட இருக்குமே தவிர பெரிய பாதிப்பு இல்லை. அப்போ இந்த மாதம் ஒரு சுமாரான மாதம்தான். ஒரு திருப்பங்கள் நிறைந்த ஒரு சுமாரான மாதமாக இந்த சிம்ம ராசிக்கு இந்த மாதம் அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதனுடைய பிறந்த நாள் வருகிறது. எப்போ சார் வருகிறது? இந்த Thai மாதம் 11, ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருகிறது. அப்போ யாருக்கெல்லாம் உங்கள் மனசு சரியில்லை, மனதில் அழுத்தமாக இருக்குது, ஒரு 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 ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு அதிகாரத்துக்கு போக முடியல, தகப்பனால் பிரச்சனை, கடன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி இருக்க அரசாங்க வேலைக்கு போக முடியல, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்துணை சிம்மராசி என்பர்களும் அன்றைய நாளில் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபடுவதும், அதாவது சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து சிகப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து 9 நெய் தீபம் ஏற்றி வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், உங்கள் முன்னோர்கள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள், அந்த தோஷங்கள் அத்தனையும் விலகும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.